தான் இருக்கும் இல்லை?
ஆமாம்.
என்ன சொன்ன நீ இப்போ?
ஏ அதானே உழைச்சி சம்பாதிக்கிறவங்க ஒரு கோடி, ஏச்சி சம்பாதிக்கிறதா ஏழு கோடி.
ஆ கரெக்டாக தான் சொல்கிறேன். ரைட், ஓகே ஓகே, சரிம்மா, தேங்க்ஸ்மா. இன்னைக்கு அலையம்மா ஈஸியாக வேலை முடிஞ்சிச்சு எனக்கு.
ஆ, அதுக்கு காக்கா தூக்கிட்டு போயிடாம.
ஆ நான் எடுத்துக்கிறேன் நான் எடுத்துக்கிறேன். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. என்ன ஸ்பெஷல் நீங்கள் வீட்டில்? நம்மளுக்கு சிக்கன் வந்து பையன் ஆர்டர் பண்ணிட்டான். பட் நண்டு சொரா ஆர்டர் பண்ணலான்ட்டா இல்லை, கிடைக்கலன்ட்டாங்க. ஆர்டர் பண்ண சிக்கன் எங்கே இருக்குது? எந்த சிக்கன் நம்ம லோக்கலாக இங்கே இடத்துல வாங்குகிற சிக்கனுக்கும் இந்த சிக்கனுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. நான் அப்புறம் காமிக்கிறேன், கலருக்கு உங்களுக்கு காமிக்கிறேன். அது எப்படின்னு தெரில எனக்கு, கரெக்டாக சொல்ல தெரில. சரி, கடைக்கு போயிட்டு வரணும். ஏகப்பட்ட ஐட்டம் எழுதி கொடுத்துருக்காங்க. கீழே சூரியன் போய் டேப் போட்டிட்டு, சூரிய தோசை சுடுறியா? சரி, சூரிய தோசை சுட்டு கொடுத்துரு. நான் அதுக்குள்ளே நான் காலைல ஞாயிற்றுக்கிழமை காலை டிஃபன் பண்ணிட்டேன்னா என்னால் நடக்க முடியாது, டயர்டாக இருக்குது. ஏற்கனவே கால் பயங்கர வலிக்குது. அரிசி மாவு, மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, தேங்காய் பதை, லெமன், தயிர், தக்காளி, சொரா வாங்கி வரது ஒன் ஹவர் ஆகிடும். ஒரு கடையில் வந்து தேங்காய் இருக்காது, ஒரு கடையில் தக்காளி இருக்காது, மாற்றி மாற்றி வாங்கிட்டு வரணும். பாருங்கள், ஒரே கடையிலலாம் கிடச்சா பரவாயில்ல. சரி வாங்க, அப்படியே போயிட்டு வந்தோம். தம்பிக்கு டேப் போட்டணும், யூரின் டேப் போட்டுட்டு அவனுக்கு வந்து அப்பா கால் வலி என்ன பண்ணணும்னு தெரியல எனக்கு. காமிச்சால ஓட்டா இந்த இடம் வீங்கிருக்கு பாருங்க. அந்த வாரம் சூரி இந்த இடம் அழுத்தனா வலிக்குது. டாக்டர் போகலாமா? இந்த புளி, அப்புறம் புளி புளி காய்ச்சல் பண்ணி போடுவாங்க, அந்த மாதிரி போட்டு தெரில. இதாங்க எந்த இடத்துல இடிச்சு நான் சொல்கிறேன். இந்த வாரம் சூரி லுங்கி மடியில் போட்டு, லுங்கி மடியில் போட்டுக்கோ. டே போட்டணும் உனக்கு. இந்த இருக்கு இல்லைங்களா இந்த கார்னர், ஏதோ ஞாபகத்தில் அந்த குப்பை தொட்டி எடுத்துட்டு இப்படி திரும்பிட்டேன். திரும்புறப்போ இந்த இடம் இந்த இடம் சும்மா டங்குன்னு அடிச்சது காலில், உயிரே போச்சு எனக்கு நேற்று நைட்லேருந்து. ஆனால் லைட்டாக வீங்கி இருக்கு. என்ன லைட்டாக தெரியல, டாக்டர் தான் போகணும். முடியாத பட்சத்தில் டாக்டர் தான் போவேன் நான். நம்மாடி முருகா டே போட்டா சூரிய டே போட்டு கடைக்கு போட்டு வந்துடலாம். வணக்கம் சொன்னா இரு. ம் இப்போ சூரி பாருங்க, நல்லா குட் பை ஆகிட்டான். வணக்கம்.
வணக்கம்.
ஆ சாப்பிட்டியான்னு கேட்டியாங்களா எல்லாரையும்?
இன்னைக்கு சாப்பிட்டு
இரு வரேன், கட்டாக மாட்டேங்க. சூரிய டேப் ஒட்டியாச்சு. டேப் ஓட்டலன்னா என்ன ஆகும்?
ஆத்தம்
எங்கே ரத்தம் வரும்?
ஆத்தம்.
ரத்தம் வந்துடும். அதாவது அந்த டேப் வந்து தொடையோட ஒட்டிடுவேன். சப்போஸ் இந்த காலில் மாட்டி இப்படி வலிச்சுதுன்னு வச்சிங்களேன், அந்த உள்ளேருந்து பிளட் வர ஆரம்பிச்சிடும் குஞ்சில்.
அதுதான் டேப் ஓட்டுறது. குழந்த மாதிரி பார்த்து பார்த்து குழந்த மாதிரி பார்த்து பார்த்து பண்ணுறதா இருக்குது.
அத்தை இங்கே.
சரி பாய் சொல்கிறேன், நான் கடை போட்டு வந்துடுறேன். யாருக்கு பாய் சொல்கிறேன்?
பாய்.
அங்கே பாய். அண்ணி தோசை எடுத்துன்னு வருவாங்கன்னா இப்போ குளிப்பாட்டி முடித்தேன், கடை போட்டு வந்துடுறேன்.
பாய் பாய்.
அண்ணி தோசை எடுத்துன்னு வருவாங்க. கண்ணை கூசுறவுக்கு வெயில் அடிக்குது. என்னம்மா ஆண்டவா, சொரா கொஞ்சம் ஈஸியாக கிடைக்கும். அம்மா அடி, அதுதான் பெரிய வேலையாக இருக்குது. சொரா தான். இங்கேருந்து ஒரு பிரதர் சொல்லியிருந்தார், சைதாப்பேட்டை இங்கேருந்து ரொம்ப தொலைவு இல்லைன்ட்டு. ஆமாம், ரொம்ப தொலைவு இல்லை தான், ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தான், ஆறு கிலோமீட்டர் தான் இருக்குது. அங்கே வந்து சை டூ வீலர் பிரச்சனை நிறைய அங்கே. லாஸ்ட் டைம் கார்த்திக்ன்ற பிரதரு, சார் கார்த்திக்ன்ற ஃப்ரெண்டு, என்னுடைய ஃப்ரெண்டு அங்கே தான் இருக்கான். இங்கே தேனம்பட்டில் இருக்கான், சைதாப்பேட்டைக்கு வந்திருக்கான். வண்டி விட்டு போயிருக்கான். வந்து பார்த்தா வண்டி மிஸ்ஸிங். ப்ராப்பராக வண்டி பார்க்கிங் டோக்கன் கிடையாது அங்கே சைதாப்பேட்டையில். அது ஒரு கூட்டம்னா வழியும் அங்கே உள்ள நுழைப்போம். ஸோ அதுக்கு தான் கொஞ்சம் சோம்பேறித்தனப்பட்டுன்னு இங்கேயே பக்கத்தில் இருக்கான்னு பார்க்க போகிறேன், வேறு ஒன்றும் கிடையாது. போகலாம் சைதாப்பேட்டைக்கு. வண்டி பார்க்கிங் ஒன்று, கூட்டம் நெரிசல் பயங்கரமாக இருக்கும். நான் யூட்டன் வேறு அடிச்சுன்னு ஒன்று அவ்வளோ தொலைவு போயிட்டு ரொம்ப கஷ்டம் சைதாப்பேட்டை போயிட்டு வர்றதுன்னா. சரி, ஒரே ஒரு மீன் தானே வாங்க போகிறேன் சோறா, இங்கே பக்கத்தில் என்ன வாங்கி வந்து தான் பார்க்குறேன். வாங்கி வச்சாலும் தக்காளி எவ்வளோ இன்னைக்கு கிலோ?
நாற்பது ரூபா.
நாற்பது ரூபா. அரிசி மாவு கொடுத்துட்டிங்களா?
ஆ
கார்ன்ஃப்ளவர், அப்புறம் வந்து அரிசி மாவு, மைதா, கார்ன்ஃப்ளவர், தேங்காய் பத்து ஒரு அரை முடி கொடுங்க.
கொடுத்தாச்சு.
லெமன் ஒன்று எடு.
தேங்காய் உடச்சி தான் தரணும். எடுத்துட்டு வந்துடட்டா? பேசிட்டு நிற்கலாம், எடுத்துகிட்டு வரேன்.
சரி பாருங்கள். தயிர் ஒரு பாக்கெட் கொடுங்க.
தயிர் சின்னதாக பெருசா?
தயிர் பெரிய பாக்கெட் ஒன்று கொடுங்க. தக்காளி எடுத்தாச்சு. சொரா இருந்தால் சொராவும் கொடுத்துருங்க.
எது?
சொரா சொரா அது தவிர வேலை முடிஞ்சிடல எனக்கு. மீன்காரமான் மா சொரா இருக்காம்மா?
ஆ இருக்குண்ணே,
இருக்கா? அரை கிலோ சொரா இருக்கா?
ஆ அரை கிலோ இருக்கு.
காமிங்க, இறக்குங்க இறக்குங்க. பரவாயில்ல, நான் சாமி கும்பிட்டு தான் வந்தேன். சொரா அலைய வைக்காதீங்க சாமின்னு.
ஆ
சொரா மட்டும் தான் வச்சுருக்கியா? ஓப்பன் பண்ணு. எவ்வளோ இருக்குது இது? என்ன அரை கிலோ வேணும், அரை கிலோ வேணும்.
அரை கிலோ அரை கிலோ அரை கிலோ வாங்கிக்கோங்க.
ஆ சரி ஓகே, அரை கிலோ இருக்கான்னு பார்க்கலாம். ஆ கட் பண்ணுறேம்மா, கட் பண்ணுறேம்மா.
ஆமாம்,
எவ்வளோ தரணும்?
முந்நூறுரூவா எவ்வளோ? நீங்கள் எங்கே குடிக்கிய? முந்நூறுரூவா கேட்குறீங்களே.
ம் அம்மா சரி, வீட்டாண்ட வாம்மா, வீட்டாண்ட வாம்மா.
ஒரு கவர் காத்தலை.
அந்த அம்மா கட் பண்ண தண்ணி கேட்குறாங்க. நீ வீட்டாண்ட நில்ல, வந்துடுறேன். எவ்வளோ அது? நூற்றி ஐம்பதா? நூற்றி ஐம்பது ரூபா. சரி, வீட்டாண்ட கட் பண்ணிடுங்க, அதை எடுத்துன்னு வந்துடுறேன். நான் தண்ணி தரேன், வாசல் நின்று வந்துடுறேன். அம்மாவுக்கு ஈஸியாக கிடச்சிச்சு. நீங்கள் வாசலில் இருங்க, நான் வண்டி எடுத்துன்னு வந்துடுறேன். ஓகேவா?
ஆ
ஒரே ஒரு சொரா இருந்துச்சா அதை வாங்கிடலாம், அவ்வளோதான். இப்போ தான் நம்ம அங்கே கேட்டாண்ட கும்பிட்டு வந்தேன். அலையாமல் எனக்கு சொரா கிடைக்கணுன்ட்டு, அவ்வளோதான் கிடச்சிச்சு. இது புதுசா?
ஆமாம், அதுக்கு தான் சொன்னேன்.
காப்பி சாப்பிட்றியாம்மா?
வேணாம்
கொஞ்சம் சாப்பிடுமா, எத்தனை வரேன். ஏன் இரு இரு, எத்தனை வரேன்.
வேணாம் வேணாண்ணே. ஐயோ, நான் காப்பி சாப்பிட மாட்டேன்.
ஏம்மா காப்பி சாப்பிட்ற நாங்களாம் நடக்க முடியாமல் நடக்கிறோம்.
ஆஹா, எனக்கு வேணாம்.
காப்பி சாப்பிட்றோம், நீ இப்படி நடந்துட்டு இருக்க கூட என்ன தான் சாப்பிடுவ காலைல?
நான் காப்பிலாம் சாப்பிடவே மாட்டேன். காலைல வைய நான் போட்டு ஒரு தரம் குடிக்கிறேன்னா அதோட சரி.
கிடையாது அத்தோட.
ஆஹா,
சரி,
நாங்களாம் ஊர் நாட்டில் இருந்தவங்க, நிறையா காப்பி குடிக்கிறோம்.
எந்த ஊர் உங்களுது?
ராமநாதபுரம்
ராமநாதபுரம். Right, okay. உழைக்கிற வர்க்கம், நம்மனா துண்டு துண்டு உக்கார வர்க்கம்.
எடுத்துக்கோங்க.
ஆமாடி.
நாங்கள் தண்ணி ஊற்றினா தான் உங்களுக்கு கவிச்சு சார்.
ம் நல்லா கழுவிக்கோ.
ம், காப்பிலாம் குடிக்க மாட்டேன்.
காப்பியும் வேணான்றேன்.
அம்மா ஆ
அதெல்லாம் குடிச்சு சுத்தமாயிடும். டாக்டரே குடிக்கக்கூடாது.
டாக்டர் குடிக்கூடாதுன்ட்டாரா? ஏன் பிபி சுகர் இருக்காண்ணா?
ஒன்றும் இல்லை எனக்கு.
ஓ, அதான் கடவுள் இருக்கார், அவ்வளோ. உங்களுக்கெல்லாம் கடவுள் தான்மா இருக்கார்.
ம். உங்களுக்கு கடவுள் கடவுள் தான் தரும்.
கடவுள் தான், உழைக்கிறவங்களுக்கு கடவுள் தான் இருக்கார்.
ம் ம்.
தான் இருக்கும் இல்லை?
ஆமாம்.
என்ன சொன்ன நீ இப்போ?
ஏ அதானே உழைச்சி சம்பாதிக்கிறவங்க ஒரு கோடி, ஏச்சி சம்பாதிக்கிறதா ஏழு கோடி.
ஆ கரெக்டாக தான் சொல்கிறேன். ரைட், ஓகே ஓகே, சரிம்மா, தேங்க்ஸ்மா. நீ அலையமா ஈஸியாக வேலை முடிஞ்சிச்சு எனக்கு.
ஆ சரி. ஆ அதுக்கு காக்கா தூக்கிட்டு போயிடாம.
ஆ நான் எடுத்துக்கிறேன், நான் எடுத்துக்கிறேன். அடுத்தாட்டி வந்தால் கொஞ்சம் குரல் கொடுங்க.
ஆ போட்டு கொடுங்க.
போயிட்டாம்மா. ஒரு ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்து அனுப்பிச்சிட்டேன் அந்த அம்மாவுக்கு. பாவம், கடைசி மீனா யாரும் வாங்க மாட்டேங்கிறாங்க. நல்லா இருந்துச்சு வேறு மீன், ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, ரத்தத்தோடு இருந்துச்சு. ஸோ நம்மளுக்கு வந்து அலையிற வேலை மிச்சமா, அவ்வளோதான். மாய்த்து காய்ப்ப காய்ப்பே மாய் மீரா மாய் கழிப்பேன். இன்னும் சொல்ல வந்தேனே, எல்லாம் வாங்கிட்டேன். கடைசியில் தேங்காய் பத்தை மைதாமா வாங்க மாட்டேன், அப்படியே மேலே ஏறிட்டேன். வண்டி கீழே வரணும். துப்பி தான் மேலே போசுமே. அம்மாடி மருமக காப்பி தட்டுன்னு கேட்குறாங்க எனக்கு. காப்பி குடிச்சிட்டா போய் உட்காந்துருவானு. ஒரு வேலை முடிஞ்சிடாமா. என்னங்க கால் பயங்கர வலிக்குது. எதனா ஐடியா இருந்தால் சொல்லுங்கள் என்ன பண்ணுறதுன்ட்டு. மேலே ஏறாம வந்துருக்கலாம். இந்த மீன்காரமாகிட்ட பேசின அப்படியே கீழே வந்துட்டேன். சூரியே தோசை எத்தனை வருவா அன்னி கேட்குறாங்க. ட்ரெஸ் மாற்றிக்கணுமா? மாற்றிக்கல நீ டேப் போட்டிட்டு. சூரிய மோட்ரு நான் பேசணும் புரியுதா? வரும் மோட்ரு தைரியா பொறத்தியம்மா ஃபோன் கேர் காய்கறனா ஆ ஃபோன் கேர். புரியுதுங்களா? காசு கீழே வந்துச்சு. கொஞ்சம் பத்தை போட்டு கொடுத்துருங்க சார். எப்படி சார் இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
நம்ம ஃப்ரெண்டு தான் இவர். டிவிலாம் பார்த்துருப்பீங்க, இன்டர்வியூலாம் கொடுத்துருக்காரு. இந்தாங்க, இது ஒரு அரை மூடி கொடுத்துருங்க, பத்தை போட்டுருங்க.
ஏன் சார்?
மைதா மாவு சின்ன பாக்கெட் இருக்கேன், அது ஒரு பாக்கெட் கொடுத்துருங்க.
ஆ இருக்கு சார்.
டிஃபன் பண்ணிட்டீங்களா?
இனிமே தான் சார். நம்ம காலை டிஃபனு பதினோரு மணி பதினொன்றரைக்கு மேலே ஆயிரும்.
மணி கிட்டத்தட்ட பத்து லேட் ஆகிடும் உங்களுக்கு.
மதியான சாப்பாடு நாலு நாலரை ஆயிரும்.
மத்தியானம் சாப்பாடு நாலரை மணியா, காலை டிஃபனு பதினொன்றரை மணியா. நம்மளுக்கெல்லாம் ஒம்பது மணிக்கு ஆ பதினொன்றரை.
நைட் சாப்பாடு பதினொன்றரை. நைட்டு சாப்பாடு பதினொன்றரை பன்னெண்டாயிரம்.
நம்மளுக்கு ஒம்பது மணிக்கு இங்கே அலாரம் அடிக்கும், ஒரு மணிக்கு இங்கே அலாரம் அடிக்கும். அலாரம் அச்சு அச்சு வயிறு பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குது. கொடுங்க சார்.
ஆ இருக்கு. மூணு ரூபா பாக்கெட் அதான்.
அது என்னது?
இதுக்கு ஃப்ரீ சார். இது
அப்படியே அதையும் காமிச்சிடலாமே. வாங்க பாருங்க, நம்ம கடையில் மைதா மாவு அரை கிலோ வாங்கினா, நாகா மைதா மாவு அரை கிலோ வாங்கினா
ரெண்டு.
Pasta elbow pasta free. நம்ம ஏரியாவில் இருக்க நம்ம வீடியோ பார்க்குறோம், வந்து வாங்கிக்கிங்க. ஓகேவா? வரேன் சார். போகிற போக பார்த்தா எல்லாத்துக்கும் ஃப்ரீ கொடுக்குறாங்க. முறை வாங்கினா குப்பை ஃப்ரீ ஆகிடும் போல இருக்கு.
ஃப்ரீயே சார் நம்புறாங்க எல்லாம். ஃப்ரீ இல்லாமல் இருந்தா
ஆமாம், இலவசமாக கிடைக்கிறது நான் ஜாலியாக இருக்காங்க. வரேன் சார்.
Okay sir.
தோ பட்டுமா பட்டு தங்கம் புக் ரேகி
அங்கோல போங்க உடறிட்டுங்க அம்மா காலை.
ஸ்கூல் ஐயோ ஐயோ ஐயோ, ஹாய்மா ஹாய்மா. அப்பா
உடைச்சி
ஆ ஆ ஆ ஆ
புடிச்சி
பட்டுமா பட்டு ராஜாத்தி
புடிச்சே
எப்படி குரல் கொடுக்குறான் பாருங்க.
புடிச்சி
ஏ கடியா வைக்கிறியா ஸ்கிதன்? குரல் எப்படி கொடுக்குறான் பார்த்தீங்களா? குரல் என் பேரனுக்கு செம பெருசு குரல் பார்த்தீங்களா?
புடிச்சி
வாங்க காப்பி சாப்பிட்லாம். வந்தோடனே மருமக காப்பி கண்டு கொடுத்தாங்க.
புடிச்சி.
ஏய் எப்படி குரல்
ஆ.
பட்டு தங்கம், செல்லப்பட்டு பேசுறேன், தங்கப்பட்டு ஒரு குட்டி தங்கம்
கண்டுபிடா.
குளிக்க போகிறான், அழ ஆரம்பிச்சிட்டான்.
கண்டுபிடா.
ஓகே வாங்க காப்பி சாப்பிடலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி அலையாமல் கொஞ்சம் சொர ஈஸியாக கிடச்சிருச்சு, அது பெரிய சந்தோஷம். ரைட்.